ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம திருச்சியில் இருக்கிறோங்க. திருச்சியில் பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதில் ஸ்ரீரங்கர் அரங்கநாதர் கோயில், பக்கத்தில் திருப்பட்டூர் பிரம்மா கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோயில்னு நிறைய கோயில்கள் இருக்குது. அது இல்லாமல் நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப முக்கியமான இடமும் ஒன்று இருக்குது. ஆமாங்க, அதுதாங்க mukkombu dam. இந்த mukkombu dam வந்து திருச்சியிலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இங்கே உள்ளே போகிறதுக்கு வந்து என்ட்ரன்ஸில் டிக்கெட் கொடுப்பாங்க. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகணும். டூ வீலருக்கு தனியாக, ஃபோர் வீலருக்கு தனியாக டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க. அது வாங்கிட்டு உள்ளே போகணும். இப்படி உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துக்கு கீழே ரெண்டு சைடும் சிறுவர் பூங்கா அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே குழந்தைகளுக்கு பிடிச்சமான எல்லா விளையாட்டுகளும் இங்கே இருக்குதுங்க. அதாவது சறுக்கிறது, தூரி ஆடலாம், அப்புறம் இந்த ராட்டினம், டிராகன் ட்ரெயின், டாய் ட்ரெயின், இந்த மாதிரி வந்து நிறைய விளையாட்டுகள் ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. நிறையா மரங்களும் வச்சு நல்லா சூப்பராக பராமரிச்சிட்டு இருக்கிறாங்க. பெரியவங்களும் இங்கே வந்தால் குழந்தைகளாவே மாறி நம்மள ஆனந்தமாக விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஏரியா இங்கே சுற்றி இருக்கிற கிராம மக்களுக்கு எல்லாமே நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான பிளேஸுங்க. நீங்கள் திருச்சி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முக்கொம்பு டேமும் வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போங்க, நல்லா இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் இங்கே வந்தப்போ பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்க, அவங்களையெல்லாம் எழுப்பி விட்டுட்டு இவரு வந்து உட்காந்துக்கிட்டாரு. என்னமோ இவருக்கே இலை போட்டு பரிமாறின மாதிரி சாப்பாடு கொண்டு வந்தவங்களையெல்லாம் துரத்தி விட்டுட்டு இவரு உட்காந்து சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. முக்கொம்பு டேம்ல வந்து மூணு ஆறுகளோட தண்ணியும் சங்கமிக்குதுங்க. அதனாலதான் இது முக்கொம்பு அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இதுதான் அந்த டேம். பார்க்கறதுக்கு கடல் மாதிரி இருக்குது. ஆக்சுவலா இங்க வந்து மேட்டூர்ல இருந்து mettur dam ல இருந்து வர தண்ணி இங்க வந்து காவிரி ஆத்துக்கும் kollidam டேமுக்கும் ரெண்டா பிரிஞ்சு போகுது. மூணு ஆறுகளும் சங்கமிக்கிற இடம். அதனாலதான் இது முக்கொம்பு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து நிறைய மீனெல்லாம் இருக்குதுங்க. ஆக்சுவலா இங்க நின்று நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். ஆனா என்னை வீடியோ எடுக்கவே விடாம என் காலை புடிச்சு புடிச்சு கடிச்சு கடிச்சு வச்சுட்டு இருக்குது. இந்த மீன் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது வீடியோ எடுக்க. இந்த இடம் பாக்குறதுக்கு நல்லா சிலு சிலுன்னு சில்லுன்னு காத்து செம்மையா இருக்குது. திருச்சி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. நிறைய டெம்பிள்ஸ் இருக்குது. கூடவே வந்து இந்த முக்கொம்பு டேமும் பார்த்துட்டு போங்க. இங்க வந்து நிறைய பேர் வெளியூர்காரங்க வந்து தண்ணியில விளையாடுவாங்களாமா. தண்ணியில விளையாடும் போது அவங்களுக்கு வந்து ஆழம் வந்து தெரியாது. எங்க ஆழமா இருக்குது, எங்க ஆழம் கம்மியா இருக்குதுன்னு தெரியாது. அதனால பார்த்து விளையாடுங்க. இங்க பாருங்க, வலையில நல்லா சூப்பரா வந்து மீன் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்குது. இப்பதான் பிடிச்சி கட்டி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. மறுபடியும் உள்ள வந்து மீன் பிடிக்கிறதுக்காக வலை வீச போயிருக்கிறாங்க. ஆக்சுவலா இங்க திருச்சியில பக்கத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் யாராவது வந்தா மீன் வாங்கிட்டு போகலாம். நல்லா சீப்பா கிடைக்குது, சூப்பரா கிடைக்குது. அப்பவே பிடிச்சி அப்பவே கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.